சாய் சொல்வாக்கு. ஓம் சாய்ராம்.
என் பாச குழந்தையே, கண்ணீரோடு பயணம் செய்கிறாய் என்று எனக்கு தெரிகிறது. ஒவ்வொரு சந்தர்ப்பத்தையும் பார்த்ததும் உனக்கு விருப்பம் இல்லாமல் புறக்கணிக்கிறாய். இதுதான் சரியான வழியா என் பிள்ளையே? உனக்குள் ஒரு கேள்வி எழுகிறதா? ஏன் வாழ்க்கை இப்படியே இருக்க வேண்டும் என்று? மகிழ்ச்சியும் துக்கமும் ஒன்றோடொன்று பிணைந்தவை என்று நீ உணர வேண்டும். மழை இல்லாமல் ஒரு செடி இனிப்பான கனியை தருமா? வெயிலும் குளிரும் மாறி மாறி வந்தால்தான் பூ பூத்து கனியாகும். அதுபோலவே நீ சந்திக்கும் துன்பங்கள் உனக்கு எதிர்கால மகிழ்ச்சிக்கு வித்திட்டு வைக்கும். ஒரு சிறிய துன்பம் வந்தது என்றால் எல்லாம் முடிந்துவிட்டது என்று நினைக்காதே. நம் வாழ்க்கையில் ஒவ்வொரு முயற்சிக்கும் ஒரு பயன் உள்ளது. உன்னிடம் நம்பிக்கை இருக்க வேண்டும். அதைவிட முக்கியமாக நீ என் மீது வைக்கிற நம்பிக்கையை மறக்காதே. என்றும் உன்னை கைவிட மாட்டேன். நீ என் குழந்தை என்பதை நான் மறக்க மாட்டேன். பொறுமையோடு நடந்தால் எல்லாம் நல்லபடியாக நடக்கும். கண்ணீரை துடைத்துக்கொள். முகத்தில் சிரிப்பு வரும் நாள் நிச்சயம் வரும். நான் உன்னுடன் இருக்கிறேன், நீ அஞ்ச வேண்டாம்.
இந்த சாய் சொல்லின் வாக்கு நிச்சயம் பலிக்கும். ஜெய் சாய்ராம்.